சங்கத்தின் சித்தோடு நகரத் தலைவர் திரு முருகு வெங்கட்ஜி அவர்களின் சிங்கார பேச்சை கேட்க காத்திருக்கும் நாம் அவரை பேச வருக வருக என வரவேற்பதில் மகிழ்வடைகிறோம்.
மலையாண்டவர் துணை, வெள்ளையம்மன் காடேஸ்வரர் துணை. கஜான பூத கணேத சேவிதம் கபிதம் ஜம்பு பலசு பக்கீச உமாசித சோக விநாச காரண நாமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். உலகை யாவையும் தாமுல வாக்காலும் நிலை பெருத்தாலும் நீக்கால் நீங்கால் அகில விளையாட்டு உடைய அவர் தலைவர் அன்வர் சரண் நாங்களே. சாஸ்திரமே சரீரம் மீமாம்சன் தேவசிய பரமேஸ்வர ஆச்சாரிய சர்க்குரு ஞான வள்ளல் வளர்ராஜன் சந்துமே ஜென்ம ஜென்மனே. தாய் தந்தையை வணங்கி முதல் உரையாக எனது முதல் மேடையில் எனது முதல் ஜோதிட அனுபவத்தை பற்றி பேச வாய்ப்பளித்த எனது குருநாதர் சர்க்குரு ஞான வள்ளல் வளர்ராஜன் ஐயா அவர்களை பாதம் தொட்டு வணங்குகிறேன். அனைத்து ஜோதிட ஆசான்களை அனைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை கூறி என்னுடைய உரையை தொடங்குகிறேன். எனது முதல் ஜோதிட அனுபவம் என்பது என் தந்தை பாரம்பரிய குரு நல்லசாமி அவர்களால் ஏற்பட்டது. எனது தந்தை ஜோதிட ஆர்வம் கொண்டவர். அவர் முதலில் அவருடைய ஜாதகம் என்னுடைய ஜாதகத்தை கணித்து எனக்கு பிடித்த முதல் அனுபவம் எனது தந்தை அவருடைய ஐம்பது வயதில் இறந்து விடுவார் என்று கணித்து கூறினார். அதுபோல் அவர் ஐம்பது வயதில் காலமானார். அவருடைய நண்பர் அதுபோல் ராகு திசை முடிந்து குரு திசையில் இறந்து விடுவாய் என்று சொன்னார். கூறியது போல் அது போலவே நடந்தது. எனது வாழ்க்கை தொழில் அனைத்தும் என் தந்தை சொல்லியபடியே நடந்தது. அதிலிருந்து ஜோதிடத்தில் என்னுடைய ஆர்வம் அதிகமானது. பல ஜோதிட நூல்கள் படித்தேன். முதலில் முதல் முறையாக கேபி ஜோதிடம் பற்றி யூடியூப் சேனலில் யூடியூப் சேனல் மூலமாக தெரிந்து கொண்டேன். அப்போது ஐயா அவர்களின் சிடி கேஸ்ட் மூலியமாக இரண்டு வாங்கிப்பார், உன்னுடைய அனுபவ அனுபவத்தை மிகப்பெரிய இடத்திற்கு கொண்டு போகும் என்று சொன்னார். ஒரு கேஸ்ட் வாங்கி பார்த்தவுடன் ஜோதிடம் சொல்ல முடிந்தது. ஐந்து சீடி பார்க்க ஒருவரின் ஆயுள் பலம் வரை கணிக்க முடிந்தது. ஒரு வருடம் கூட இல்லை, ஒன்பது மாதத்தில் முழுமையாக ஜோதிடம் சொல்ல அளவிற்கு வளர்ந்து விட்டேன். எனக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தார். ஜோதிட ஆதித்யா என்று பட்டத்தை கொடுத்தார். செம்மல் என்று சொன்னார், கொடுத்தார். இன்று மிகப்பெரிய பட்டத்தை கொடுக்க போகிறார். இதை விட மிகப்பெரிய சிறப்பு எனக்கு இல்லை. பிறப்பு முதல் இறப்பு வரை கணிக்கும் இந்த திறமைக்கு உருவாக்கிய எனது குருநாதர் சர்க்குரு ஞான வள்ளல் ஐயா வளர்ராஜன் அவர்களை எனது உயிர் உள்ளவரை மறக்க முடியாது. இது இந்த அளவுக்கு என்னை உருவாக்கிய என் குருநாதர் என்னுடைய நன்றி பணிவுடன் வணங்குகிறேன். என்னுடைய ஜோதிட அனுபவத்தில் நான் பார்த்ததில் சில அனுபவங்களை கூற விரும்புகிறேன். மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் சந்திரன் இருந்தால் முதல் போட்டு தொழில் செய்ய முடியாது, செய்தால் தோல்வி தரும் என்பது என்னுடைய மிகப்பெரிய ஆழமான கருத்தாக இருக்கிறது. இதை சொல்லிக் கொடுத்தது என்னுடைய குருநாதர் ஐயா அவர்கள். ஆறு பன்னெண்டு ஒரு கிரகம் தொடர்பு கொண்டால், ஆறு எட்டாக ஒரு கிரகம் தொடர்பு கொண்டால், ஏழு பன்னெண்டு என்று கிரக சேர்க்கை, ஸ்தான சேர்க்கை போன்றவற்றை சொல்லிக் கொடுத்து என் குருநாதர் அவர்களை எழுத படிக்க தெரிய வேண்டியதில்லை, நீ ஜோதிடம் கற்றுக்கொள்ள உன்னால் பலன் சொல்ல முடியும் என்று வெற்றிக்கு வழி சொன்னார். என்னுடைய குருநாதர் ஐயா வளர்ராஜன் அவர்கள் இன்று சித்தோட்டில் மிகப்பெரிய ஜோதிடராக இருப்பதற்கு காரணம் ஐயா அவர்கள் எப்பேற்பட்டவராக இருந்தாலும் ஐயா அவர்கள் இன்று எப்பேற்பட்டவருக்கும் இருந்து அவர்களின் வாழ்நாள் முழுவதும் கணிக்கும் திறமையை உருவாக்கி என் குருநாதராகிய ஐயா அவர்கள் சொல்லிக் கொடுத்தார். இன்று இந்த அளவுக்கு நான் ஜோதிடம் பார்ப்பதற்கு காரணம் சர்க்குரு வளர்ராஜன் ஐயா அவர்கள்தான். இந்த அளவுக்கு என்னால ஜோதிட ஆழமா சொல்ல முடியுதுன்னா எல்லாமே ஈஸியா என்னால சொல்ல முடியும். ஒரு ஜாதகர் வந்தார், காலையில வந்தாங்க, எதுக்காக வந்திருக்கிறார் அப்படின்னு நான் பார்க்கும்போது அவர் வர்றதுக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன், ஜாதகம் வாங்கல, எது வாங்கல, கையில அவர் வந்த செகண்ட் திருமணத்துக்கு தான் வந்திருக்கிறீங்க, அதை பத்தி கேட்க வந்திருக்கிறீங்க, நீங்க போய் ஒரு பரிகாரம் சொல்லு. ஒரே ஒரு பரிகாரம் சிம்பிளா சொன்னேன், செல்ஃபி எடுத்து அதை டெலிட் பண்ணுங்க, காலையில கல்யாணம் நடக்கு, நாளை காலையில கல்யாணம் உங்களுக்கு நல்ல நேரம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அடுத்த ஒரு மணி நேரத்துல எனக்கு கூப்பிட்டாரு. ஒரு மணி நேரத்துல எனக்கு வந்து ஜாதகம் செட் ஆகிற மாதிரி ஆயிடுச்சுங்க, இப்போ ஜாதகம் ஓரளவுக்கு இதா இருக்குது அப்படின்னு கூப்பிட்டு இருந்தார். இதெல்லாம் எனக்கு வந்து ஐயா சொல்லி கொடுத்த ஒவ்வொரு கருத்தும் தான். ஐயாவோட என்னோட மைண்ட்ல வந்து நான்லாம் ஜோதிடம் சொல்லிங்க, அவரே வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. நான் இப்போ இந்த மேடையில கூட நான் பேசலைங்க, அவரு தான் பேசுறாரு. எனக்குள்ள அவர் இருந்து எல்லாமே வழி நடத்துறாரு. நன்றி, வணக்கம்.
ஜோதிட பலன்கள் கூறும் பயிற்சி வகுப்புகள் நீங்கள் வீட்டிலிருந்தபடியே மிக எளிய முறையில் கேபி ஜோதிடம் துல்லியமாக கற்றுக்கொண்டு பலன்கள் கூறும் வகையில் நேரடி வகுப்புகளின் தொகுப்புகள் அடங்கிய பென்டிரைவை பெற அணுகவும்.